Chinna Marumagal serial next episode நேரம் ரிவ்யூ பார்க்கலாமாங்க. மலரும் சாபுத்திரியும் போட்ட பிளான்ல இங்கே போஸுமே மாட்டிக்கிட்டாரு. அந்த கல்யாணம் பண்ணிக்கிற போகிற பொண்ணுக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சுட்டு இந்த கல்யாணமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு போஸுக்கிட்ட சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் அவங்களுமே கிளம்பிடுறாங்க. இங்கே போஸுக்கு ரொம்பவே வருத்தமாகவும் ரொம்பவே பயங்கர கோவமாகவும் இருக்குது. ஏன்னா அந்த விஷயம் இங்கே அம்மாவுக்கு தெரிய வந்துச்சுன்னா என்ன இந்த வீட்டில் வைக்கவே மாட்டாங்க, என்ன கொண்டே போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காரு போஸுமே. அதுக்கப்புறம் தமிழ் செல்வியுமே காலேஜுக்கு போயிட்டு வந்து என்ன புது ஸ்பீக்கர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தனத்துக்கிட்டையும் மலர்கிட்டையும் கேட்குறாங்க. உடனே உனக்காக தான் மாமா ஆசைப்பட்டு வயிற்றுல வளர குழந்தை நல்லபடியாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுனால இந்த ஸ்பீக்கரை வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்பாமல் இந்த தமிழ் செல்வியும் அவரெல்லாம் ரிப்பேர் ஆகிடுச்சு ஒரு ஸ்பீக்கரு, அதனால இதை வாங்கிட்டு வந்திருப்பாரு, எனக்கு கோசமெல்லாம் இந்த ஸ்பீக்கரெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்ட தனமும், அக்கா நீங்கள் ஏக்கா மாமாவை நம்பவே மாட்டீங்க, இப்படி தே இப்போ இந்த இது எங்களுக்கு டவுட் வந்துச்சு, அதுக்கு தான் அங்கே இது ஸ்பீக்கரை கொண்டு வந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட நான் கேட்டேன், அவரு தான் இது மாதிரி ஒரு விஷயத்த சொன்னார், உனக்காக தான் அது அவங்க மனைவி ஆறு மாதம் கர் கர்ப்பமாக இருக்காங்களாம், அவங்க வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு நல்லா இனிமையாக ஒரு பாட்டு கேட்கணும் அப்படின்றதுனால இந்த ஸ்பீக்கரை ஆர்டர் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதும் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்விக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் செல்விக்குமே கொஞ்சம் அந்த இது காலேஜில் உக்காந்துக்கிட்டு இருக்கும்போது சேது ஞாபகமாக வந்துக்கிட்டு இருக்கு, அவருக்குமே என் ஞாபகம் வருது போல், எனக்கு வர மாதிரி அவருக்குமே வருது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வியுமே அங்கே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சேதுவுமே வீட்டுக்கு வந்து அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்க அந்த பாட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ் செல்வியும் எங்க எதுக்காக ஸ்பீக்கர் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே சேதுவும் ஏன் எனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன், அந்த பாட்டை கேட்டால் நல்லா இனிமையாக இருக்கும், அதனால நான் கேட்கலான்னு வாங்கிட்டு வந்தேன், ஏன்னா நீ உனக்குன்னு நினச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு உனக்குன்னு மட்டும் நினச்சிடாத, அது எனக்கு எனக்கு யூஸுக்கு வாங்கிட்டு வந்தேன், உனக்கெல்லாம் வாங்கிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சேதுவுமே சொல்லிக்கிட்டு இருக்க. தமிழ் செல்வியுமே எனக்கு அதை தானே பார்த்தேன், நீங்கள் எனக்காக நீங்கள் யோசிச்சு என்றைக்குமே நீங்கள் வாங்கிட்டு வர மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வியுமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சேதுவுமே நான் உனக்காக வாங்கிட்டு வரல, உன் வயிற்றுல குழந்தைக்காக தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரியும் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு சேதுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போ சேது சாரி போஸுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே யோசிச்சுக்கிட்டு இருக்க அந்த கல்யாணத்தை நம்ம எப்படி தான் நிறுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே யோசிச்சுக்கிட்டு இருக்க. போஸு இந்த இந்த ம தாமரை கிட்ட தப்பாக நடந்துக்கிற விஷயம் இங்கே ஈஸ்வரிக்கு தெரிஞ்சிச்சுன்னா பயங்கர சண்டையே நடக்கும், என்ன கொண்டே போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரியும் மண்டையை பிச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே பியூட்டி பார்லருக்கு போயிட்டு இங்கே ஈஸ்வரி, சித்ரா, அவங்க அண்ணன் பையன் எல்லாருமே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே போ போஸு ஃபீல் பண்ணி உக்காந்துக்கிட்டு இருந்த பார்த்தா ஈஸ்வரியும் வந்து அங்கே போஸு என்னடா இப்படி உக்காந்துக்கிட்டு இருக்க, நாளைக்கு கல்யாணம் நடக்க போது உன் ஃபேஸ் எப்படி இருக்கணும், நீ போய் நல்லா ரெஸ்ட் எடு, நாளைக்கு ஃபுல்லாக நீ முழிச்சுக்கிட்டு இருக்கணும், உனக்கு சோர்வாக இருக்கக்கூடாது ஃபேஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க. உடனே இங்கே போஸும் ரொம்பவே பதட்டமாகவும், அம்மா ஒரு தப்பான ஒரு விஷயம் நடந்து போச்சு, இந்த கல்யாணமே நடக்காத மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே இங்கே ஈஸ்வரிக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் நெஞ்சே வெடிச்சு போகிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறானே, என்னதான் பண்ணி வச்சானோ தெரியலையே, போகிற போதே இது சாபுத்திரி என்கிட்ட குண்டு போ இது தலை போகிற விஷயம் ஒன்று நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியே அமிச்சாலே என்னதான் பண்ணி வச்சானோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே எங்கள் போஸும் என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஈஸ்வரி கேட்க, உடனே எங்கள் போஸு, அம்மா நான் இது ஏதோ தெரியாமல் அங்கே இது மலர்கிட்ட இது வந்து இது மலர்கிட்ட தாமரைக்கிட்ட பே பேசிகிட்டு இருந்தேன், அதை ஸ்வீட் பேபி பார்த்துருச்சுமா, அதை பார்த்துட்டு என் என்னை தப்பாக நினச்சி என்னை அடிச்சுட்டு அவள் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்காமல் இந்த கல்யாணமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் போயிட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் ரொம்பவே கோவமாகவும், நீ இது மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்ட, வேற ஏதோ பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போஸை வெளுத்து வாங்குறாங்க. அடித்ததும் அதுக்கப்புறம் எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இது மாதிரி நான் தா தாமரைக்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ண அப்போ அந்த ஸ்வீட் பேபி வந்து என்னை பார்த்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் இங்கே ஈஸ்வரிக்கு எல்லாமே போச்சுன்னு சொல்லிட்டு போட்டு பலமாக வெளுத்து வாங்குறாங்க. அதுக்கப்புறம் நான் உன்னை எப்படியெல்லாம் உன்னை இந்த வீட்டில் கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். நீ அந்த மாற்று மருந்து விஷயமா தமிழ் செல்வியால் உள்ளே வந்த, அதே மாதிரி இந்த வீட்டில் வந்து ஒரு நல்ல காரியம் உனக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தேன். அதெல்லாம் நாசம் பண்ணி வச்சிருக்கேடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி பயங்கரமாக போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க சேதுவை. உடனே சித்ரா வந்து, அம்மா எதுக்கு அம்மா அம்மா அடிச்சுக்கிட்டு இருக்க போஸை, நாளைக்கு அவனுக்கு கல்யாணம் நடக்க போகுது, இப்போ எதுக்குமா அவனை அடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இங்கே ஈஸ்வரியும் அவனுக்கு நாளைக்கு வேற கல்யாணம் வேற நடக்க போதா, அவனுக்கு நாளைக்கு கருமாதி தான் நடக்க போகுது, இந்த வீட்டில் அவனை என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது, இந்த விஷயம் ராஜாங்கத்துக்கு சன்னியாசிக்கு தெரிய வந்துச்சுன்னா என்னையும் இந்த வீட்டிலேயே இருக்க விட மாட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு கொஞ்சம் கூட புரியலம்மா, என்னதான் பண்ணி வச்சாம்மா அவன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க சித்ரா கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரியும் இங்கே தாமரை கிட்ட போய் இவன் தப்பாக நடக்கிறத அந்த இவன் இது இந்த கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு பார்த்துடுச்சான், இந்த கல்யாணமே நடக்காதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் இங்கேருந்து கிளம்பி போச்சான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஈஸ்வரி சொல்கிறாங்க. சித்ராக்கும் ரொம்பவே கோவமாகவும், போஸு என்னடா பண்ணி வச்சிருக்க, இங்கே நாங்கள் பியூட்டி பார்லருக்கு போய் வர்றதுக்குள்ளே இந்த கல்யாணத்தவே நிப்பாட்டுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே சாபத்திரியும் தாமரையும் அங்கே சைடில் நின்று இங்கே போஸை ஈஸ்வரி எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் ரொம்பவே சந்தோஷமாகவும் நாம் நினச்ச மாதிரி இந்த விஷயம் நடந்து போச்சு. இந்த கல்யாணமும் நடக்க போகிறதுல போஸு மேலே இருந்த மரியாதை எல்லாமே குறைஞ்சி போச்சு, போஸு இந்த வீட்டில் இருக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தாமரையை பார்த்து கையை எடுத்து கும்பிட்டுட்டு இருக்காங்க சாபத்திரியும். நீ பண்ண விஷயம் இங்கே எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்குது தெரியுமா தாமரை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபத்திரி சந்தோஷமாக தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஈஸ்வரி போஸை அடிச்சுக்கிட்டு இருந்த பார்த்துட்டு இங்கே சாபத்திரியும், என்ன மதனி என்ன போஸை அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, நாளைக்கு கல்யாண மேடையில் உக்கார போகிறவன் மூஞ்சில் இது அடிபட்டுருச்சுன்னா அங்கே ஃபேஸு ரொம்ப டல்லாக தெரியாதா, அந்த இது கேமராவில் நல்லா குவாலிட்டி வராது மதனி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபுத்திரி கலாச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ஈஸ்வரிக்கு பயங்கர கோபமாகவும், அத்தாச்சி நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, ஏற்கனவே நான் ரொம்பவே கோபமாகவும் இருக்கேன், எரியில நெருப்பில் இது எரியில நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதீங்க, பேசாமல் நீங்கள் உள்ளே போகிறீங்களா, ஏற்கனவே எனக்கு ரொம்பவே தலை வலிக்குது, நீங்கள் வேற நோய் நோயின்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாபத்திரியும் தாமரையும் கிளப்பி விட்டுறாங்க. அங்கே ஈஸ்வரி இந்த விஷயத்த நம்ம எப்படி தான் சால்வ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட பேசாமல் நாமளே கால் பண்ணி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பொண்ணுக்குமே கால் பண்ணி பார்க்குறாங்க. அந்த பொண்ணு பார்த்துமே எடுக்காமல் சைலண்ட்டாகவும் ஆயிடுறாங்க. மூணு டைம் பண்ணி பார்க்குறாங்க, அப்போயுமே எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாகவும் ஒன்றுமே ரொம்பவே கோவமாக அங்கே போஸுக்கிட்ட ரொம்பவே அசிங்க அசிங்கமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் எவ்வளவோ சந்தோஷமாக இருந்தேன், ராஜாங்க கையிலேருந்து ஒரு கோடி வாங்குறதெல்லாம் சின்ன விஷயமா, அந்த ஒரு கோடியை வாங்க விடாமல் பண்ணிட்டேடா போஸு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அளந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கல்யாணம் நிற்கிறது இல்லாமல் உன்னை இந்த வீட்டில் வாழ்க்கை பூரா சேர்த்தா முடியாத மாதிரி பண்ணிடுவாங்கடா போஸு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே ஈஸ்வரி கற்பனையிலேயே கோட்டையெல்லாம் கட்டி வச்சுட்டு இருந்தாங்க. அந்த கோட்டையெல்லாம் சரியிற போது அங்கே ஈஸ்வரிக்கு ரொம்பவே கோவமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் சேதுவுமே இங்கே போஸோட கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தாருன்னு சொன்னோம் இல்லையா. இங்கே கருப்பை கூப்பிட்டு இந்த விஷயத்தெல்லாம் பேசுகிறாரு. இந்த விஷயத்த கேட்டதும் கருப்புக்குமே ரொம்பவே கோவமாக இருக்குது போஸு மேலே. மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள இது மாதிரிலாம் பண்ணி வச்சிருக்கான், இது மாதிரிலாம் பண்ணிட்டு இந்த வீட்டில் எவ்வளோ தைரியமாக சுற்றிக்கிட்டு இருக்கான், இவனை இந்த வீட்டிலேயே விடக்கூடாது மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கருப்புமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதான் மாமா அவனை இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அதே மாதிரி அப்பாவை போஸுக்கிட்ட நம்ம ஏமாற விடக்கூடாது, அதே மாதிரி இந்த கல்யாணமும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே எங்கள் கருப்பும் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. மாப்பிள்ள நான் சொல்கிற மாதிரி செஞ்சேன்னா இந்த கல்யாணமும் நடக்காது, நம்ம பேசாமல் ராஜாங்கம் அவர்கிட்டயே போயிட்டு எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்லிடலாம், அவர் மீதி விஷயத்தெல்லாம் அவரையே பார்த்துக்கிறாரு. ஏன்னா ஒரு பொண்ணோட வாழ்க்கை நாசமாக போயிடும் இந்த கல்யாணம் நடந்தால், நம்ம அதுக்குள்ளே இந்த விஷயத்த எல்லாருக்கிட்டையுமே சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கருப்பும் சொல்லிக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் சேதுவும், மாமா நம்ம இப்போ இந்த விஷயத்த சொன்னால் ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி இந்த இதில் இந்த விஷயத்துலேருந்து தப்பிச்சிருவாங்க, அதே நம்ம சாட்சியோட சொன்னால் இங்கே போஸு தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே கருப்பும், மாப்பிள்ள நாளைக்கு கல்யாணத்தை வச்சுக்கிட்டு நம்ம சாட்சிக்கு நம்ம எங்கே தான் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கருப்பு கேட்குறாரு. உடனே சேதும், மாமா நான் அதுக்கு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், அதை யோசிச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு நான் நைட்டுக்கு கால் பண்ணுறேன், நைட்டுக்கு மட்டும் வாங்க, ஒரு ஹெல்ப் பண்ணிங்கன்னா நம்ம இந்த கல்யாணத்தை நிறுத்த வேண்டிய சாட்சியை நம்ம ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் தமிழ் செல்வியுமே சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டு படுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சேதுவுமே ரொம்பவே பசிக்குது, தனம் சாப்பாடு போட்டு வை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அங்கே உக்கார உக்காரவும் உடனே இங்கே தமிழ் செல்வி சாப்பாடு போட்டுட்டு வந்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன தன் தனத்தை தானே கேட்டேன், நீ எதுக்கு போட்டுட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன் நான் போட்டு கொடுத்தா உன் தொண்டையில் சாப்பாடு இறங்காதா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி சொல்கிறாங்க. உடனே நான் உங்ககிட்ட பேசி சமாளிக்க முடியாது, எனக்கு ரொம்பவே பசிக்குது, நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவுமே சாப்பிட்டுடுறாரு. அதுக்கப்புறம் சாபத்திரிக்கும் தாமரைக்கும் ரொம்பவே சந்தோஷத்தில் குச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போத்தாங்க வெளியே உக்காந்துக்கிட்டு நாளைக்கு கல்யாணம் நடக்க போகுது, இந்த வீடு எப்படி இருக்கு பாரு, இந்த வீடெல்லாம் டெக்கரேஷன்லாம் பண்ண மாட்டாங்களா, அவங்க மூஞ்செல்லாம் மேக்கப் பண்ணால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஈஸ்வரியை திட்டிக்கிட்டு இருக்காங்க. ராஜாங்கம் வந்து அங்கே உட்காந்துக்கிட்டு, அப்பத்தா இந்த கல்யாணத்தை நீ எப்படி நடத்தணும்னு சொல்கிறியோ அப்படி நடத்தலாம் அப்பத்தா, இங்கே இந்த வீட்டில் நடக்க போண்டி நடக்க போகிற லாஸ்ட் கல்யாணம் அப்பத்தா, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே.